ராசிபுரம் அருகே மெட்டாலா ஆஞ்சநேயர் கோவிலில் தீமிதி திருவிழா. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மெட்டாலா பகுதியில் வரலாற்று சிறப்புமிக்க ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. இங்கு வருடம்தோறும் பங்குனி மாதம் கடைசி வாரம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். முன்னதாக நாமகிரிப்பேட்டை அரசு மருத்துவமனை முன்பு அமைக்கப்பட்ட பந்தலில் ஆஞ்சநேயர் உற்சவர் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நாமகிரிப்பேட்டையிலிருந்து உற்சவர் ஊர்வலமாக புறப்பட்ட நிலையில் மாநிலங்களவை உறுப்பினர் கேஆர்என் ராஜேஷ்குமார் கலந்து கொண்டு புஷ்ப பல்லக்கில் இருந்த ஆஞ்சநேயரை வழிபட்டு பின்பு பல்லக்கை தூக்கி துவக்கி வைத்தார். ஊர்வலமானது நாமகிரிப்பேட்டை பகுதியில் தொடங்கி ஆத்தூர் சாலை, தண்ணீர் பந்தல் காடு, கோரைக்காடு உள்ளிட்ட வழியாக சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சென்று இறுதியாக கோவிலை சென்றடைந்தது. பின்னர் பல்லக்கில் வந்த ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தோட்டத்தில் உள்ள வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்த விவசாயி மீது மின்கசிவு ஏற்பட்டு இரு பேர குழந்தைகளுடன் தாத்தாவும் பலி. மோகனூரில் சோக சம்பவம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அடுத்துள்ள ஆண்டாபுரத்தில் செல்வம் என்பவர் பருத்தி காட்டை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வருகிறார். இந்த சூழலில் தனது விவசாய காட்டிற்கு சென்ற செல்வம் அவரது மனைவி இளஞ்சியம் மற்றும் ஐந்து மற்றும் இரண்டு வயதில் இரு பேர குழந்தைகளுடன் தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்ச சென்றுள்ளார். அந்த விவசாய காட்டிற்கு கம்பி வேலியும் அதனை ஒட்டியவாறு மின் கம்பமும் இருந்துள்ளது. அப்போது எதிர்பாராத விதமாக மின்கம்பத்தில் பொருத்தப்பட்டிருந்த மின் மீட்டரில் இருந்து மின்சாரமானது கம்பி வேலியில் கசிவு ஏற்பட்டுள்ளது. இதனை கவனிக்காமல் இளஞ்சியம் கம்பி வேலியில் கை வைத்துள்ளார். அப்போது அவர் மீது மின்சாரம் தாக்கியுள்ளது. அவரை காப்பாற்ற அவரது இரண்டு பேர குழந்தைகளும் அவரை பிடித்துள்ளனர். அவர்கள் மீது மின்சாரம் தாக்கியுள்ளது. இதில் இளஞ்சியம் மற்றும் இரு பேர குழந்தைகளும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். அருகிலிருந்த செல்வம் கதறி துடித்துள்ளார். உடனடியாக அக்கம்பக்கத்தினர் துணையுடன் மின்வாரியத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டு மூவரையும் மீட்டு சிகிச்சைக்காக நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் அங்கு அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் மூவரும் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மோகனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஆறு புள்ளி எட்டு மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் பேட்டரி வாகனத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வரும் மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் பேருந்து நிறுத்தத்திலிருந்து துறை சார்ந்த அலுவலகத்திற்கு வர நீண்ட தூரம் நடந்து செல்லும் நிலை உள்ளது. இதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் பேட்டரி வாகனம் வழங்கப்பட்டு பிரதான சாலையிலிருந்து துறை சார்ந்த அலுவலகத்திற்கு மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் பேட்டரி வாகனம் மூலம் சென்று வந்தனர். ஆனால் கடந்த சில மாதங்களாக இந்த பேட்டரி வாகனம் பழுதடைந்ததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வரும் மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு புதிய பேட்டரி வாகனம் வேண்டும் என கோரிக்கை எழுந்து, இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா முயற்சியால் ஆறு புள்ளி எட்டு மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பேட்டரி வாகனம் வாங்கப்பட்டது. இதனையடுத்து இன்று மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. இன்று காலை மாவட்ட ஆட்சியர் உமா புதிய பேட்டரி வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தனித்துணை ஆட்சியர் திரு ச. பிரபாகரன், திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர் திருமதி சே. சுகந்தி, உதவி இயக்குநர் திரு ரவிச்சந்திரன், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் திருமதி மு. கிருஷ்ணவேணி, மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திருமதி கலைச்செல்வி உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். பட்டணம் ஆனந்தா கல்வி நிறுவனத்தின் சார்பில் இருபத்தி நான்காவது மழலையர் பட்டமளிப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த ஆர் பட்டணம் ஆனந்தா கல்வி நிறுவனத்தின் சார்பில் இருபத்தி நான்காவது மழலையர் பட்டமளிப்பு விழா மற்றும் அகாடமி சாதனை நிகழ்ச்சி பட்டணம் ரங்கசாமி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக இன்ஜினியர் என் மாணிக்கம், ஓய்வு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர் முனைவர் எம் ஏ உதயகுமார், பட்டணம் டவுன் பஞ்சாயத்து துணைத் தலைவர் பொன் நல்லதம்பி கலந்து கொண்டு மழலையர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இந்த கலை நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு ஆனந்தா கல்வி நிறுவனத்தின் நிறுவனர் என் சக்திவேல் நடேசன், செயலாளர் திருமதி ஏ கஸ்தூரி சக்திவேல், இங்கிலாந்து ஆஸ்டன் பல்கலைக்கழகத்தின் தொழில் முனைவோர் ஆலோசகர் எஸ் கே ஆதித்யா சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கி பாராட்டினர். பரிசு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அவர்களது பெற்றோர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த விழாவில் மேச்சேரி மீனம் பார்க் பள்ளியின் செயலாளர் திருமதி டாக்டர் எஸ் திவ்யபாலா, பள்ளி முதல்வர்கள் என் ரமேஷ்குமார், ஏ அருண், பொறுப்பாசிரியர்கள், ஆசிரிய ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பரிசுகள் வழங்கப்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு விவேகானந்தா மகளிர் கல்லூரிகளின் கலை திருவிழா நடைபெற்றது. மூன்று நாள் நடைபெறும் கலை திருவிழாவில் நூற்றி ஐம்பது குழுக்கள் பங்கு பெறவுள்ளன. சிறந்த மூன்று குழுவிற்கு பரிசுகள் வழங்கப்படவுள்ளது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு விவேகானந்தா மகளிர் கல்லூரியில் கல்லூரிகளின் கலை திருவிழா இன்று தொடங்கியது. இந்த விழாவை விவேகானந்தா கல்லூரியின் தாளாளர் கருணாநிதி தொடங்கி வைத்தார். மூன்று நாள் நடைபெறவுள்ள இந்த கலை திருவிழாவில் தனி நடனம், குழு நடனம், நாடகம் என தங்கள் திறமைகளை மாணவியர்கள் வெளிப்படுத்தும் வகையில் இந்த கலை திருவிழா அமைந்துள்ளதாகவும், போட்டியில் வெற்றி பெறும் முதல் மூன்று இடங்களை பெறும் அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாகவும் கல்லூரியின் தாளாளர் கருணாநிதி தெரிவித்தார். கல்லூரி மாணவியின் பாம்பு நடனம், கிராம பாரம்பரிய நடனங்களான தேவரோட்டம், காவடி ஆட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கிராமிய நடனங்களை ஒரே பாடலில் மாணவிகள் ஆடி அசத்தியது பார்வையாளர்கள் மத்தியில் நிகழ்ந்த வரவேற்பை பெற்றது. மேலும் காஞ்சனா பாடலுக்கு குழு நடனம் ஆடிய மாணவிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை மிரட்டியிருந்தனர். இந்த கலை திருவிழாவில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழு நடனம் மற்றும் தனிநபர் நடனம், நாடகம் என நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.